Hi Chellakuttis, welcome to Baby Craft and Art channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான பாட்டிலை வச்சு தான் ஒரு க்யூட்டான ஆர்ட் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். புதுசாக வந்துட்டு நான் யோசிச்சிருக்கேன். ஓகே, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாட்டில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் என்ன மாதிரி பாட்டிலாக இருந்தாலும் ஓகே. என்கிட்ட இந்த மாதிரி க்யூட்டான பாட்டில் ஒன்று இருந்தது. எல்லாமே ஓகே. நான் ஸ்டிக்கர்லாம் பிரிச்சுட்டு நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா மேலே இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் வளைவாக இந்த மாதிரி இருந்தது. அதை கட் பண்ணுறதுக்கு என்னால் முடியலன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், இந்த இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது நீட்டாக வந்துட்டு வந்துடுச்சு. அது எடுத்ததுக்கப்புறம் தான் இன்னுமே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ ரொம்பவே அழகாயிடுச்சு. ஓகே, இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு நம்மக்கிட்ட இந்த மாதிரி காலியான Shampoo Cover இருக்கு இல்லையா, அது மட்டும் ஒன்று இருந்தால் போதும். அதை வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அதை வந்துட்டு நான் ஒரு ஹார்ட் அண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ண போகிறேன். உள்ள ஷாம்பு கவரை வந்துட்டு வாஷ் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு கட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நம்ம மடக்கிருக்கனால நமக்கு ரெண்டு பீஸ் வந்துட்டு கிடைக்கும். ஓகே, அதை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெண்டு ஹார்ட் வந்துட்டு கிடச்சிடும். நம்ம வாஷ் பண்ணாதனால அந்த ஷாம்பு வந்துட்டு அப்படியே அதில் ஒட்டியிருக்கும். அப்படியே எடுத்து இந்த பாட்டிலில் வந்துட்டு இந்த மாதிரி கீழே வந்துட்டு ஒட்டிக்கோங்க. நீங்கள் ஷாம்பு கவரை வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. நான் வந்துட்டு வாஷ் பண்ணாதனால அதில் ஷாம்பு இருக்கனால அப்படியே வந்துட்டு கம் போட்டு ஒட்டின மாதிரி பிடிச்சிக்கிச்சு. இந்த மாதிரி இப்போ ரெண்டு சைடும் வந்துட்டு நான் ஒட்டிட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள், ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லாவே க்ரிப்பாக பிடிச்சிக்கிச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். நான் வந்துட்டு ரெட் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அந்த பாட்டில் ஃபுல்லாகவே நம்ம ரெட் கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டிலோட ஷேப் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ஹார்ட்டை வந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல ஒட்டுறது அப்படின்னு சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பாட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா. எனக்கு கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகலமாக சூப்பராக இருக்குது. அதனால கீழே வந்துட்டு ரெண்டு சைட்லேயும் நான் ஹார்ட் ஒட்டிக்கிட்டேன். உங்களுக்கு பாட்டில் எந்த மாதிரி இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிக்கோங்க பிடிச்ச மாதிரி. ஓகே, இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்துட்டு ரெட் கலர் பெயிண்ட் பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்துட்டு அந்த ஹார்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயும் நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா. இப்போ வந்துட்டு அந்த ஹார்ட்டை நம்ம அப்படியே ரிமூவ் பண்ண போகிறோம். நம்ம ரிமூவ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்துட்டு நமக்கு பெயிண்டே இருக்காது. ஹார்ட் அண்ட் ஷேப்பில் அழகாக அந்த பாட்டில் மட்டும் தெரியும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ரெண்டு சைடுமே ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு இடையில லைட்டாக வந்துட்டு அங்கங்கே பெயிண்ட் வந்துட்டு ஒட்டியிருக்கு. அதை கிளாத் வச்சோ இல்லை நீங்களே கை நெயில் இருக்கு இல்லையா, அதை வச்சோ சுரண்டி இந்த மாதிரி எடுத்துருங்க. ரொம்பவே சூப்பராக அழகாகிடும். இப்போ பாருங்கள், நானும் அதே மாதிரி எடுத்துட்டேன். ரொம்பவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் இன்னும் கொஞ்சம் லுக்காக தெரியறதுக்காக என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது தான் பார்த்தீங்கன்னா சரி, ஒயிட் கலர் பெயிண்ட் வந்துட்டு அந்த ஹார்ட் அண்ட் ஷேப்க்கு கொடுக்கலாம், உள்ளே இல்லை சைடில் மட்டும் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒயிட் கலர் பெயிண்ட் எடுத்துக்கிட்டேன். அக்ரிக்கல் பெயிண்ட் இல்லை, அதனால நான் வந்துட்டு லைட்டாக அது பார்க்க கிளிட்டர் மாதிரி இருந்தது, கொஞ்சம் மின்ற மாதிரி. அது மாதிரி நான் வந்துட்டு ஒரு ஒயிட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக சைடில் மட்டும் ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டேன். அப்போ நமக்கு பார்க்குறதுக்கு இன்னும் டார்க்காக லுக்காக தெரியும் அந்த ஹார்ட் அண்ட் ஷேப் மட்டும். இப்போ நான் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த ரெட்டுக்கு இந்த ஒயிட் வந்துட்டு ரொம்பவே பளிச்சுன்னு சூப்பராக தெரியும். நீங்கள் வேறு கலர் கொடுத்துருக்கீங்க, நான் ரெட்டு கொடுத்துருக்கேன் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வேறு கலர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹார்ட்டனுக்கு வந்துட்டு நீங்கள் கலர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக தான் ஆர்ட் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆனால் லாஸ்ட்டில். பட் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியாவே இல்லை. நார்மலாக இது எனக்கு தோணுச்சு, சரி ட்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்றதுனால தான் டக்குன்னு இதை வந்துட்டு நான் பண்ணிட்டேன். லாஸ்ட்டில் லுக் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்களே சொல்லுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், ரெண்டு சைடு கொடுத்துட்டேன். பார்க்குறதுக்கு ஒரு மிரர் ஒட்டின மாதிரி ஒரு மிரர் லுக்கில் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதுவே சிம்பிளாக சூப்பராக தான் இருக்குது. பட் லைட்டாக வந்துட்டு நான் யோசிச்சதை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொஞ்சம் கேப் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்துட்டு ஸ்டார் இருக்க மாதிரியும் அப்புறம் வந்துட்டு மூணு இருக்க மாதிரியும் நான் வந்துட்டு லைட்டாக அங்கங்கே மூணுக்காக இந்த மாதிரி வளைவாக அந்த அரை நிலா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சும்மா வளைச்சி விட்டுக்கிட்டேன். அப்புறம் குட்டி குட்டி ஸ்டார் வந்துட்டு போட்டு விட்டுக்கிட்டேன். இதுதான் வந்துட்டு எனக்கு ஐடியாவில் இருந்தது. ஃபுல்லாக ஸ்டார் மாதிரி கொடுத்துட்டு ரெண்டு சைடில் மட்டும் ஹார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இருந்ததே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் இந்த ஹார்ட்டு இந்த நிலாலாம் கொடுத்துருக்கேன், சாரி ஸ்டாரு நிலாலாம் கொடுத்துருக்கேன். அதுவும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக கொடுக்காம மேலே மட்டும் லைட்டாக கொடுத்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான ஆர்ட் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இது லைட் உள்ளே வச்சு பார்க்கும்போது நமக்கு செம்மையாக இருக்கும். அதை தான் நான் வந்துட்டு வச்சு பார்க்க போகிறேன். இந்த மாதிரி லைட்டு ஸ்டீம் லைட் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு நாற்பது ரூபாய் இந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன சைஸ்லேயும் இருக்குது, இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய் அந்த மாதிரி. நான் வந்துட்டு அதுதான் ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அந்த லைட் எல்லாத்தையும் நான் வந்துட்டு உள்ளே நல்லா திணிச்சு விட்டுட்டேன். விட்டுட்டு லாஸ்ட்டில் இந்த இது இருக்குது இல்லையா கட்டை மாதிரி, அதை வந்துட்டு இந்த மாதிரி நான் அழுத்தி விட்டுக்கிட்டேன். இப்போது ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணும்போது செம்மையாக இருந்தது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஆன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த பெயிண்ட் கொடுத்ததெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ஆரஞ்சாக சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ஆரஞ்சு கலரில் இருக்குது. நம்ம இப்போ இருட்டில் பார்த்தோன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். நான் பகலில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால அந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு தெரியல. கொஞ்சம் இருட்டான பிளேஸில் வச்சு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் செம்மையாக வந்துட்டு வேறு லெவல் லுக்கில் இருக்குது. லைட்டாக வந்துட்டு நான் இருட்டில் வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த ஸ்டாரு நிலாலாம் கொஞ்சம் பிங்கிஸாக இருந்தது. பட் அந்த அளவுக்கு வந்துட்டு லைட் எரியும் போது தெரியலை.
ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது. சும்மா நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு யோசனையில் இருந்ததை ட்ரை பண்ணேன். பட் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. இதை நீங்கள் ஃப்ளவர் வாஷாக கூட யூஸ் பண்ணலாம். ஃப்ளவரில் உள்ளே வச்சு லைட் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட இருக்க ஒரு ரெண்டு மூணு பிக் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.